நான் இப்போ தமிழக வெற்றி கழகம் நடத்தின பிரச்சாரத்துல 40 பேருக்கு மேல karurல இறந்துட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு யாரு பொறுப்பேற்கணும்?
தவெக தான் பொறுப்பேற்றுக்கணும் முதல்ல, அதுக்கப்புறம் தான் டிஎம்கே.
விஜய் மேல தப்பு கிடையாது. அவர் வான்னு கூப்பிடலையே. நீ விஜய் பார்க்க போனதுக்கு எதனால நீங்க குழந்தை குட்டிலாம் தூக்கிட்டு வாங்க என்ன வந்து பாருன்னு அவர் சொன்னாரா? சொல்லல. இல்ல, நீங்களா போய் சேர்த்து போயிட்டீங்கன்னா அதுக்கு அவர் மேல பொறுப்பேத்துனா அவர் 8 மணிக்கு தானே வீட்டுல இருந்து கிளம்புறாராமே. இப்ப கூட டிவில தானே விளம்பரம் ஓடுது. தப்பு அவர் மேல ஒத்துக்க முடியாது. பொறுப்பு வேணா ஏத்துக்கலாம். அவரை குழந்தைங்களாம் இட்டு வாங்கம்மா என்ன வந்து பாருங்கம்மான்னு சொன்னாரா?
இப்ப திமுக வந்து அவங்க கேட்ட இடத்த கொடுக்கல, அந்த இடத்த கொடுத்திருந்தா இந்த சம்பவம் நடக்காம தடுத்திருக்கலான்றாங்களே.
ஆனா கவர்மெண்ட் கொடுத்துதான் ஆகணும். எல்லாரும் கவர்மெண்ட் ஏன் கொடுக்கலன்னு கேக்குறாங்க. எனக்கு ஏன் விஜய்க்கு மட்டும் இடம் கொடுக்கல? எல்லாருக்கும் கொடுத்தீங்கல்ல, ஏன் விஜய் கொடுக்கல? இங்க இருந்த karurல எதுக்கு அந்த அம்மா இடம் கொடுத்தாங்க?
ஒரு நடிகர் ஒரு குழந்தை குட்டி இல்லாமல் கூட்டிட்டு போயிட்டு அந்த பொதுமக்கள் அங்கே போகிறது நெரிசல் எப்படி வரும்னு தெரியும் இல்லையா? எதுக்காக அந்த குழந்தை குட்டிலாம் கூட்டி போகணும்? அது வந்து யார் தப்பு? அது பொதுமக்கள் தப்பு தானே. இப்போ உயிர் பாதிப்பாயிடுச்சு. இப்போ நடிகரை பார்த்து என்ன பண்ண போறீங்க? போச்சு, உயிரே போச்சு, திரும்ப வருமா அந்த உயிர்? போனது போனது தானே. அந்த பொதுமக்களுடைய தப்பு, நிறைய தப்பு. நடிகருங்கிறது இப்போ அவர் போயிட்டாரு, தலையை காட்டி அவர் போயிட்டாரு. இப்போ போன உயிர் அவர் என்ன பண்ணுவார்?
பொதுமக்கள் வந்து போக வேண்டிய இடத்துல வந்து நிறைய குழந்தைங்க குட்டிங்கமா கூட்டின்னு போய்க்கிறாங்க. அங்கே கூட்டிட்டு போய் போனனால தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்துருக்கு. இவங்க போகாமல் இருந்து சில பேர் ஏதோ கஷ்டம் கொடுக்காம இருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனை வந்துக்காது.
அது விஜயோட தப்பெல்லாம் கிடையாது. விஜய்க்கு வந்து கட்சின்றனால கூட்டம் வரல. அவர் ஆரம்பத்துல இருந்தே ரசிகரா இருக்கார். அவர் ரசிகர் கூட்டம் தான் அதிகமா வந்துச்சு.
அதுதான் விஜய் மேல அவ்வளவா தப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவரோட வேலையை அவர் பாக்குறாரு. காவல்துறையோட அனுமதி பெற்று தான் அவர் பண்றாரு.
டிவிகே மெம்பர்ஸ் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கவர்மெண்ட் இது சதி திட்டம் அப்படிதான் கொண்டு போறாங்க தவிர அவங்க யாருமே வந்து யாரும் ரெஸ்பான்சிபிள் சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஸோ அதான் இங்கே பிரச்சனை. 40 பேர் செத்துருக்காங்க. அவங்களோட பார்ட்டி கேடர்ஸ் வந்து ஒரு ஆள் கூட ஸ்பாட்ல இல்லை. விஜய் ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் அதிர்ச்சியில் ஓடிட்டாரு. வேணா அவங்க கிட்ட இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு ஆள் கூட அங்கே ஸ்பாட்ல இல்லை. அவங்க 24 மணி நேரம் அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப். ஒரு ஆள் கூட பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கல. அப்போ அது யாரோட பிரச்சனை?
அது எப்படிங்க அவர் பொறுப்பேற்றுக்க முடியாது? சில ரசிகர்களும் இருக்காங்க, மொத்தமாக வந்து விழுந்துட்டாங்க. அதுக்கு அவர் தான் பொறுத்தோன்னா.
யார் மேல தப்புன்னு சொல்ல முடியல, டக்குன்னு யூகிக்க முடியலம்மா நம்மளால. கூட்டன்றது வந்து ஒரு நடிகராக போனதுனால எல்லாருமே பார்க்கத்தான் ஆசைப்படுவாங்க. அதனால போயிட்டதுக்கு அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பந்தோபஸ்து பண்ணியிருக்கணும். போலீஸ் பாதுகாப்பு கொஞ்சம் இருந்திருக்கணும். யார் மேலும் சொல்ல முடியல டக்குன்னு நம்மளால.
பொதுப்படியாக வந்து விஜய் மேலே எந்த ஒரு தப்பு இல்லை. அதாவது வந்து தனியான ஒரு மைதானத்தில் அவங்க நடத்தியிருந்தா இதனுடைய அதகவாத இதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம்.
யார் மேலே நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
எதிர்ப்பு நிறையா இருக்குது விஜய்க்கு மேலே. யாரு என்ன இனிமேல் தான் போக போக தான் தெரியும்.
அந்த கூட்டத்துக்கு போன மக்கள் குழந்தைங்க எல்லாம் தூக்கிட்டு போயிருக்காங்க. அவரே சொல்றாரு குழந்தைங்க எல்லாம் அழைச்சிட்டு வராதீங்கன்னு சொல்லிட்டு.
அது பெரியவங்க பண்ண தப்பு தானே. அவங்க வந்து பெரியவங்களா போயிருக்கணும். இல்ல கூட்டம் அதிகமா இருக்கு நம்ம போனோம்னா குழந்தைகளுக்கு எதனா ஆயிடும்னு அவங்களா யோசிச்சிருக்கணும். அவங்களும் விஜய் பாக்குற ஆசையில குழந்தைகளையும் கூட்டிட்டு போய் குழந்தைய விஜய் பார்க்கணும்னு நினைச்சிருப்பாங்க, அதனால கூட்டிட்டு போயிருப்பாங்க. இதனால யாராலையும் எந்த தப்பும் கிடையாது.
எதுவுமே நம்ம அதை விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்க, ஒரு நபர் விசாரணை, அதை பார்த்து தான் எல்லாமே பண்ண முடியும்.
மைண்ட் செட்ல வந்து அவர் என்ன நிலைமையில இருக்காருன்னு யாராலுமே புரிஞ்சிக்க முடியாது. அது மீண்டும் அவர் வெளில வரணும்ல, அது வந்தாதான் போய் பார்க்க முடியும். இப்போ யாரா இருந்தாலும் அது இது சொல்ல முடியாது.
விஜய் 12 மணிக்கு வருவேன்னு சொன்னாரு. அவர் 7:30 மணிக்கு பொறுமையாக வருவாரு. தண்ணி குடிக்காம சாப்பிடாம யாரு உட்காந்துருப்பா? மக்களால மூவ் பண்ணி ஒரு கடை இல்லை. ஏன்னா கடையெல்லாம் மூடுவாங்க. ஏன்னா இவ்வளோ கூட்டம் இருக்கும்போது கடையில் வச்சோன்னா கடைகளை அடிச்சு உடச்சுருவாங்க. அப்படி இருக்கும்போது யார் சாப்பாடு கொடுப்பா, யார் தண்ணி கொடுப்பா? அவங்களுக்கு சாப்பிடாம தண்ணியில இருந்து வெயில இருந்து அவங்க டயர்டாகவும் அவங்களால பிளேஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எந்த பிளேஸ் கொடுத்தாலும் இந்த கூட்டத்துக்கு பத்தாதுங்க. ஓகேங்களா? என்ன சொல்றாங்கன்னா தப்பிச்சு ஓடுறதுக்கு. அப்போ தப்பிச்சு ஓடுறதுக்காக மீட்டிங் நடத்துறீங்க, மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னு தான் மீட்டிங் நடத்துறீங்க. அப்போ ஏதோ நடந்துச்சு தப்பிச்சு ஓடுறதுக்கு இடம் இல்லை, தப்பிச்சு ஓடுறதுக்கு இடம், அப்போ பிரச்சனை வரும்னு தெரியும் உங்களுக்கு, கரெக்டுங்களா? அப்போ என்ன சொல்றாங்க, கூட்டம் போட்டால் பிரச்சனை வரும், பிரச்சனை வந்தால் தப்பிச்சு ஓடணும், மக்களாக ஓடிடணும். அவங்க யாரும் வரணும்னு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.
விஜய் அவர்கள் வந்து இப்போ வரைக்குமே போயிட்டு அவங்க யாரையுமே ஹாஸ்பிட்டல்ல பார்க்கவே இல்லை.
அவங்க எப்படி சொல்றது, நம்ம அவர் இன்னும் பார்த்தா இன்னும் க்ரௌட் ஜாஸ்தியாக வரும், அதனால மேபி அவங்க பார்க்காம இருக்கலாம். அவரும் அந்த சுச்சுவேஷன்ல அவங்க வந்து இப்போ ரொம்ப ஹர்ட் ஆகி தான் இருப்பார் கண்டிப்பாக. அவரால் வந்து ஒரு இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்றப்ப கண்டிப்பாக ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க.
பொதுமக்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம். அதாவது இவங்க வந்து ஊர்வலம் நடத்தும் போதே பொதுமக்கள் வந்து குழந்தைகளை கூட்டின்னு வரக்கூடாது, வயசானவங்க வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இவங்க மீறி ஒரு ஆதங்கத்தில் இவங்க போகிறாங்க.
இது பெரிய இதை கொடுத்துருக்கலாம். அது அந்த ரவுண்டானா கேட்டிருந்தாங்க, அந்த ரவுண்டானா கொடுத்துருந்தா மேபி நிறைய பேர் உயிர் போயிடாம இருக்கலாம்.
இவங்க இதுக்கு முன்னாடி கேட்ட இடம் வந்து இதை விட கம்மியான இடம், அதனாலதான் இதை கொடுத்தோம் அப்படின்னு அரசாங்கம் சார்பா சொல்றாங்களே.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல, ரொம்ப நெருக்கமான இடத்த தான் கொடுத்தாங்க, அதனாலதான் எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்றாங்க.
வேற இடத்துல கேட்டாங்கல்ல, இடம் கேட்டிருக்காங்கல்ல, அதுல கொடுக்கலாம்ல. அதுல கொடுக்கறதுக்கு மறுத்துட்டு தானே இப்போ இந்த நெருக்கடியில சாதாரண ஒரு ரோட்ல ஒரு 10 வண்டி நின்னாலே டிராஃபிக் ஆகிடும். ஒரு அவ்வளோ பெரிய நடிகர் ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னா அவங்களுக்கான ஒரு இது அவங்களுக்கே தெரியல, கவர்மெண்ட்டுக்கு அவர் எவ்வளோ பெரிய செலிபிரிட்டின்றதெல்லாம் தெரியும். அப்படி இருந்தும் அந்த இடத்துல கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களோட இதுனால தானே அந்த இதுவே நடந்திருக்கு.
இந்த அசம்பாவிதத்துக்கு யாரு பொறுப்பேற்கணும்னா யாரு காரணமா இருப்பாங்க?
அது நாம தான் பொறுப்பு. முதல்ல நாம வந்து கூட்டம் கூடுறதுக்கு வந்து பாதுகாப்பாக, அதாவது இப்போ நான் போகலாம், குழந்தைங்களை கூட்டணும் கூடாது. மெயின் வந்து நம்ம பாதுகாப்பு முக்கியம். அதாவது நமக்கே பாதுகாப்பு இல்லாததுக்கு குழந்தைங்களை கூட்டணும். குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ ஒரு ஹீரோனா ஒரு எல்லாருக்கிட்டையும் ஒரு இது இருக்கும், அவங்கள பார்க்கணுன்ற என்ன இருக்கும். அதில் போயிட்டு எல்லாமே போகிறாங்கன்றப்போ தனியாக போகலாம், குடும்பத்தோடு போகிறது ரொம்ப தப்பு. எல்லா நிகழ்ச்சி ஏற்பாளர்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு வருங்காலத்தில் இது மாதிரி அசம்பாவிதம் ஏற்படும், அதாவது மக்களுக்கு பாதுகாப்பு.
அதாவது தனி வந்து ஒரு மைதானத்தில் நடத்தியிருந்தாங்களா இந்த அசம்பாவிதத்தை வந்து தடுத்துருக்கலாம்.